சூப்பர், அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான மாடுங்க, ஆத்தாடி சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. தொட்டுப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாத. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு காட்டு வண்டியர் விருது பொன்னையா பிரதேச மாடு, காந்தாரி கிரீஸ் மாடு, அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர். மாடு முன்மேல நல்ல முயற்சி, ஜஸ்ட் மிஸ், வீரர் வெற்றி பெற்றார்.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் காரைநல்லூர் ஊமை கருப்பர் கோவில் மாடு சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
கடுக்காக்காடு திரு பழனிவேல் அவர்களை வருக வருக என்ன
அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறா நல்லா புடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறா நல்லா புடி. ஒரு புடி மட்டும் வச்சுட்டா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். கடுக்காக்காடு தொழிலதிபர் அண்ணன் நாகா குடும்பத்தினர் மோகன் சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. இந்த தலைவர்கிட்ட கொடுத்துரு, தலைவர் வந்து வாங்கி கொடுத்துரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்தான் மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கு அண்ணன் கொடு, மாட்டு கொடுத்துருங்கண்ணே, மாடு மாடு கொடுத்துருங்க.
ராமசாமி மலர் மாடு புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
வெளியேத்துங்க.
ஆளுடா ஆளுடா அருமை.
மாடு புடி மாடு. இந்த ரவுண்டு கடைசி மாடு சார். இந்த ரவுண்டு கடைசி மாடு. பதினஞ்சு. இந்த ரவுண்டு கடைசி மாடு.
திரும்ப தொட்டு பாரு. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டு மாடும் சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா புடி. வீரரா காலைன்னு பார்த்தலாம். நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரரை பாராட்டி அமமுக ஒன்றிய கழக செயலாளர் குப்பக்குடி.
கரெக்டா நோட் பண்ணுவாங்க தம்பி. ஆமா, அருமையான காலை, அருமையான வீரர், அழகுடா. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. பூங்குடி சிவா அண்ணன் அரசு வழக்கறிஞர் சிறப்பா வீரருக்கு ரொக்க பரிசு. சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஆத்தாடிய உச்சாணி அரசு இள இளைஞர்கள் இளைஞர்கள் சிறப்பா உச்சாணி இளைஞர் சிறப்பா ஒரு கட்டில் ஒண்ணு. தமிழ்நாடு முதலமைச்சர் தம்பி விட்டுறா, நீ என்னடா விட மாட்ட போல இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் அரசு வழக்கறிஞர் பூங்குடி சிவா வழங்கும் போட்டு அமுக்காதீங்களே, இந்த முக்க முக்கிறீங்களே. இவன் என்னங்க ரெண்டு ரொக்க பரிசு கேட்பான் போல இருக்கு. ஐயா ஐயா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாரு நல்லா புடி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரருங்க, அருமையான புடி, அருமையான வீரர். ஏய் மணி மண்ணு போடாது. வீரர் சூப்பர் வீரர். வீரர்கள் வந்து வாழ்த்துக்கள் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தின் அமைச்சர் ஆனால் சிவகங்கை மெய்யா சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. ஆலங்குடி அதிபதி சிறப்பு மாடு கரம்பக்குடி மருது குரூஸ் மெக்கானிக் ஆனந்த மாடு சின்ன இருப்பான். கரம்பக்குடி மருது குரூஸ். ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். புதுக்கோட்டை அகல்விழி தொண்டமன் மாடு புரிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. காலை சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்து இந்த போடு போடுதுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தொட்டுப்பார் குலமகள் நாடு அம்பலக்கர பூங்குடி குமரியாத இருக்கிற தொட்டுப்பார். ஆத்தாடிய ஸ்வாகவாச சீனா தலைவர் வெள்ளி காசு உச்சாணி ராஜசேகர் பிஆர்எஸ் டிஜிட்டல் உச்சாணி ராஜசேகர் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு மருதுப்பா. தோட்டா கிரிப்ஸ் மாடு, மருது மாடு, ராமு. அருமையான மாடு. ஐயப்பா அருமையான காலை, அருமை. ஐயப்பா பறக்க விடுங்க. ஒரு அண்டா ஒண்ணு உச்சாணி இளைஞர்கள் சிறப்பு கட்டில் ஒண்ணு மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆத்தாடி என்னங்க கிடாக்கடி வந்துருச்சு, கிடாயும் வெற்றி பெற்றிருப்பான்.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா, சூப்பர்யா. அழகா இளையாத்தூர் களமே வருதியா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றுவ.
மாட்டுக்கார தம்பி வாங்க, மாட்டுக்கார தம்பி.
மாட்டு உரிமையாளர் தான்ப்பா சுத்துவாரு. சூப்பர் சூப்பர் மாடியா, அருமையான மாடு, நாடு வெற்றி பெற்றது. அதாவது யார் மாடு? சூப்பர் அருமையான மாடு. தம்பி கொண்டு பிடிச்சு பிடிக்காதீங்க. ரெண்டு ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். சூப்பர் தம்பி, இனிமேல கபடி ஸ்டார்ட். சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி. மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
ஆறுமடா. ஆ ஒரு ஆள் ஒரு ஆள். அந்த குண்டு தம்பி இருக்கிறாங்க. ஒரே ஆள் விட்டா தம்பி. ஆறுமப்படி. ஆ ஆறுமடா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. சிறப்பு விருந்தினர்களை சிறப்பு செய்யும் ஆளுங்க ஆளுங்க அந்த மாதிரி தானே. ஆளுங்க ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். ஆறுமை ஆறுமை விட்டாங்க விட்டாங்க. ஆறுமைப்படி ஆறுமைப்படி ஆறுமைப்படி. மாடு மாடு. அப்பன் எங்களது பிஜேபி தலைவர், மாநில தலைவர்.
வெள்ளச்சட்டை ஒரு ஆள் பிடிக்க தெரியும், ஒரு ஆள் தம்பி. சூப்பர் சூப்பர்.
அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ஊராட்சி மன்ற தலைவர்
டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
உடல் உடல் அருமையான காலை, அருமையான வீரர். வீரரை பாராட்டி கருக்காக்கார தொழிலதிபர் பாக்கியராஜமா இருப்பான். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு விட்டு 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 மாடு ஜெயிச்சுட்டு விட்டுருங்க. ஆனா மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க, விட்டுரு தம்பி. மாடு கயிறு மாடிக்கு
இப்ப புடி பாப்பா, இப்ப புடி பாப்பா, எல்லாம் ஏறி நிக்குது. இப்ப புடிங்க பாப்பா.
மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளியிக்கங்க. மாடு விட்டுருங்க, ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னேன்.
அருமையா, அருமை.
திரும்ப நீங்க உசு பேசி பிடிக்க வைக்கிறீங்க. மாடு நான் பிடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு விழுந்துருச்சுட்டு அதுக்கு நீங்க ஒண்ணும் திருத்த முடியாது. நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கமே. மாடு விழுந்துருச்சு பாவம் வெற்றி பெற்று சொல்ல போற நீங்க வந்து கத்தி விசில் அடிக்கிறீங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாட்டோட ஓனர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. பாண்டியரார் மாடு சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
போங்க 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 போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவன் எப்படியோ தம்பி பிடிச்சா நல்லா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்கள். இப்ப ஒரு மாடு ஆட்டை பறக்க ஒரு மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா மாடு, உண்மையில நல்ல மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அருமை, நல்லா நல்லா விளையாண்டுருக்கியா.
மாடு வெற்றி பெற்று எல்லாம் கூட தாண்டி பிடிச்சி வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அரசு நியமங்கள் உட்பட்டு மாடு ஜெயிச்சிருச்சு. வர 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 தங்க பிள்ளை அழகுடா. அற்புதம், அருமையான வீரர். நீங்க உசுப்பத்தி உசுப்பத்தி பிடிக்க சொல்ல முடியாது. வீரர் வெற்றி பெற்றார். அவரை வாடா புடுறா அமுக்குடா இதெல்லாம் சொன்னாலும் ஒரு ஆளும் மட்டும் அருமையான கலை, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். கொன்றவன சொல்லுவான் இருப்பான். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் ஜெயிச்சுட்டார். மாண்பு அமைச்சர் மணியை கழுத்துங்க. அவன் பிடிக்க மாட்டான் யாரையும். மணியை கழுத்துங்க. அருமையான காலை, அருமையான வீரர். நூத்தி தொண்ணூத்தி ஆறு வீரர் இருப்பாங்க சார். வீரர் இல்ல இல்ல நூத்தி தொண்ணூத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டு வீரர் கொண்டு போவாங்க. நூத்தி தொண்ணூத்தி நாலு வெளில கொண்டு போவாங்க. வீரர் வந்து மாண்டு இருப்பான். சுட்டு ஒரு டைனிங் டேபிள் என்ன குழாய் ரவிக்குமார் மாடு சுட்டு.
ஏசோட அங்கே கூட போகலாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டா யாரு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி.
சார்பா அந்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் மதுக்காரம்பட்டி முத்தாளம்மன் கோவில் மாடு. தம்பி சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி. விட்டுறாத சூப்பர். பன்னெண்டாம் நம்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாத தம்பி. அருமையான முயற்சி. மாடு பொடி வீர வெடிபட வா தம்பி. பன்னெண்டு பரிசு வாங்கி தம்பி.
சிஎம் உதயா பிரவேச மாடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர். தம்பி அருமையான தம்பி இருபத்தஞ்சு. சூப்பர் தம்பி, சூப்பர் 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 சூப்பர்யா. அருமையான முயற்சி, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். சூப்பர் சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான முயற்சி. சூப்பர்யா. மாடு
ஒரு ஆளு ஒரு ஆளு
ஐம்பத்தி ஏழு வாத்தம்பி, ஐம்பத்தி ஏழு. உருக்கப்பட்டி செல்வ மாடு சூப்பர் தம்பி, சூப்பர் மாடு தம்பி, அருமையான முயற்சி தம்பி,
சூப்பர் தம்பி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி, ஐம்பத்தி எட்டு வா தம்பி, ஐம்பத்தி எட்டு பரிசு வாங்கி தம்பி.
சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர்யா.
வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, மாடுபடி வீரர்
சூப்பர்யா. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி தம்பி. அருமையான மாடு, ஒரு ஆள்.
சூப்பர் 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 super சூப்பர்யா, அருமையான முயற்சி, அருமையான வீரர். சூப்பர்யா, super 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 super. அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பரிசு வாங்கி நூத்தி ஒண்ணு. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ரெண்டு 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 மூணு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நூத்தி ஐம்பத்தி ஏழு வா தம்பி. சிங்கம் புது தம்பி, ஆடா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு சூப்பர் மாடு தம்பி, மாடு வெளியில வந்து பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, விட்டா தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
வருகிற காலைக்கு அம்பாள்புரம் சாவகரன் பிள்ளைகள் வழங்க
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மேலூர் மேலப்பட்டி கேடிஎஸ் கருப்பையா காலப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் மாடு வெற்றி பெற்றார் தம்பி. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
முடியாது, முடிச்சு முத்தா முடியானே.
மாடு சுத்தல, மாட்டு உரிமையாளர் தான்ப்பா சுத்துவாரு. சூப்பர் சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு
அசுரன் வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் நீதித்துறை மனோகர் மாடு அசுரன். அருமையான காலை, அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. என்ன தம்பி நொண்டி அடிக்கிறானே.
பத்து இருக்கா டோக்கனு?
கிரைண்டர் நிறைய இருக்கான், டோக்கன் கம்மியா இருக்கான்.
டோக்கன் கொடுங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
டோக்கன் இருக்கு.
மாட்டின் பேர் மருதநாயகப்பா. அன்னவாசல் நிலா குருஸ்மார். சூப்பர்யா, அழகா, சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. வர்ற மாடு பிடிக்காது தம்பி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர்.
ஒரு அண்டா. ஏன் தம்பி? அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆறுமப்படி ஆறுமப்படியா ஆச்சா விட்டுறாங்க தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஏய் வீரர் எச்சரிக்கை. நல்ல பிடி பிடிச்சாங்க. தாங்கி டேபிள் பா, தாங்கி டேபிள். ஆறுமை ஆறுமை ஆறுமை. நல்லபடியா நாலு பிடி மாடு.
மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடி ஒரு கிரைண்டர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் சிறந்த சருக்குற மாடு மறைத்து கடைசி பதினைந்து நிமிடம் அந்த பேஜுக்கு ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு. தம்பி என்ன திரும்ப காலை
அருமை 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 அருமையா அருமையா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர் பிடிச்சு பின்னாடியே ஓடின விட்டுட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் சூப்பர் கொண்டு பிடிக்காது பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. அவ்வளவு பாத்தீங்கன்னா இல்லையா? ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா,
தூக்கு தூக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா
ஏற்கனவே இங்க புகை தாங்க முடியல. நீ மையம் ரொம்ப பிடிக்கும்.
கீழே இருக்குங்க சார்.
சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஒரு டைனிங் டேபிள் வேணும். சன்னியப்பள்ளி நேச கால்துறை கோட்டைக்காடு பவுல் மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற டைனிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாடு கொடுங்க, இந்த மாடு கொடுங்க. பட்டி ஐ சேட்டு முகமது மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு கேஸ் எடுப்பு. இது மாதிரி ஒரு சிங்கிள் அந்த மட்டும் கொடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கி மாண்புமிகு அமைச்சர் ஒரு கட்டில்.
மேடம் உத்தரவு. பேரிகார்டுல ரொம்ப பேர் உட்கார்ந்துக்கிட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் நான் சிவபி மெயினான தடவை ரொக்க பரிசு பண்ணுங்க. மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு வாங்கிக்கோ, கட்டில் ஒன்று வாங்கிக்கோ. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்போம். அருமையான மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் தமிழ் சொன்ன நம்ம சொன்ன அருமையான மாடு தொட்டு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. காட்டுக்கோட்டை கிடா வெட்டி மாடு அக்கனா இருப்பா. ஒரு கேஸ் டவர் விட்டு விட்டு கொடுக்கணும். ஒரு கேஸ் இருக்கு. அருமையான மாடு கொடுங்க. சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி சூப்பர் மாடு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர் உன்னை குப்பக்குடி ஏபி மோகன் நம்மள வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க.
அருமையான மாடுயா, அருமை அருமை, சூப்பர்யா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சைக்கிள் சைக்கிள் போடுங்க.
ரெண்டு மணிக்கு அப்புறம் நிறுத்தி, ரொம்ப அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், மாடு போகாது அப்புறம்.
கொஞ்சம் வேகமா வேகமா அண்ணா. விழா கமிட்டி நீங்க எல்லாத்தையும் விரட்டினா எதுக்கு அவங்க திட்ட போறாங்க? நீங்க யாரையுமே விரட்ட மாட்டேங்கிறீங்க, வேடிக்கை தான் பாக்குறீங்க. உங்க பின்னாடியே நாலு பேர் இருக்காங்க. உங்க பின்னாடியே நாலு பேர் இருக்காங்க. ஒரு கட்டில் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் தலைவர் ரொக்க பரிசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பாப்பா, மாட்டுக்காரங்கிட்ட போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆலங்குடி எம்ஆர் விட்டுற
ஒரு செல்போன் சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. செல்போன். மாவட்டம் வில்லாபுரம் மாவீரன் சந்திரன் நினைவு மாடுப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான மாடு. சூப்பர்யா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. டி நகராஜ் மாடுப்பா. கருப்பன் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அருமையான மாடு. அருமையான முயற்சி. போற மாடு.
சரி மாடு ரெண்டு வெள்ளிக்காசு விழா கமிட்டி சிறப்பா ஒரு அண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ரெண்டு வெள்ளிக்காசு வாங்கிக்கோங்க. இந்த மாடு சென்னைக்குடி சந்திரன் மாடு ஐயாயிரம். சென்னைக்குடி சந்திரன் மாடு ஐயாயிரம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா ஒண்ணு. சீனாத்தனா வாகவாசல் சீனாத்தன சிறப்பு ஆர் சி வீரமணி மாடு. சீனாத்தன சர்வர் வெள்ளிக்காசு. விழா கமிட்டி குளமங்களை நட சிறப்பு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவா சர்வர் ரொக்க பரிசு வீரர் வாங்கிக்க. மேற்கிரிப்பட்டி கருப்பியாத இருக்கிற மாடு மேற்கிரிப்பட்டி பாலமுருகன் குடும்பத்தார் மாடுப்பான். சூப்பர் மாடு. குளமங்களை நாட்டார்கள் சிறப்பு. அருமையான மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுட ஆத்தாடி சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிய நல்ல மாடு பிடிங்க. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. வாகவாசல் போலீஸ் கோட்டை பழனி முத்து மாடுப்பான்.
ஏன் அந்த டீ ஷர்ட் கழட்ட?
ஐயா ஐயோ போச்சு, மாடு வெட்டி போட்டு ஏதோ அடிபட்டு இருக்கான்னு பாக்கலாம். பாட்டுல ஓடிட்டு இருக்கேன் ஓடிட்டு இருக்கேன். தாவா தெரியுது, அங்க வீட்டுல போனாலும் தெரிய போகுது. ரொம்ப பிடிக்காது, ரொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறா நல்லா பிடி. வீரர் சூப்பர், காலை சூப்பர். தென்னங்குடி வடக்கு ராஜகுருநாத சர்பர் வெள்ளிக்காசு ஒண்ணு மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, பிடிச்சு பாருங்க. தொட்டு கட்டு அந்த மாதிரி எஸ் எம் மாறி பிரதர்ஸ் மாடு வெற்றிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.